பொதுவாக பார்த்தீங்கன்னா கடன் என்பது ஒரு சாபக்கட்டு. கடனை வாங்கிட்டா வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது, ஒரு துளி கூட நிம்மதி இருக்காது. சாப்பாடு எடுத்து வாயில் வச்சு நிம்மதியாக சாப்பிடவே முடியாது. இரவெல்லாம் தூக்கம் இருக்காது, நிம்மதியும் இருக்காது, தூக்கமும் இருக்காது. ஒரு நடப்பணம் போல் அப்படியே ஒரு அடிப்பட்ட ஒரு புழு எப்படி துடிக்குமோ அப்படி தான் அப்படியே இருதயத்தில் அப்படியே ஒரு புழு போல் துடிக்கிற ஒரு அனுபவம் இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டா பயங்கர ஒரு மரண பயம் இருக்கும். எப்போவுமே ஒரு மனசில் ஒரு துக்கம் இருந்துக்கினே இருக்கும். மனசு ஃப்ரீயாக ஆகாது. கடன் சுமையில் பாதிக்கப்பட்டவங்களுடைய உண்மையான நிலவரத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். வீட்டில் இருக்கிற மொ எல்லா பொருளாதாரமும் தொடச்சின்னு போயிடும். அரிசி, பருப்பு, எண்ணெய், மாவு எல்லாத்துக்கும் திண்டாட்டம் வரும். இன்னும் வாடகை வீடான்னு சொன்னால் இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். வாடகை வீட்டில் இருக்கிறனுடைய சூழ்நிலைன்றது ரொம்ப ரொம்ப கடினமானது. அவங்க கடனை கட்டுவாங்களா, பிள்ளைகளை படிக்க வைப்பாங்களா, வீட்டை நிர்வாகம் பண்ணுவாங்களா, துணிமணி தான் எடுப்பாங்களா, ஒரு நல்லது கெட்டதுக்கு எதுவுமே செய்ய முடியாத பயங்கரமான ஒரு நிர்பந்தத்தில் தள்ளப்படுவார். அதனால் தயவு செய்து இந்த யூடியூப் சேனலில் கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் தொடர்ந்து சத்தியத்தை பார்த்து கொண்டு இருக்கிற என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இனிமேல் நீங்கள் கடன் வாங்காதீங்க, ஓகேங்களா? ஏசப்பா, இனிமேல் நான் வந்து கடன் வாங்க மாட்டேன், எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட அப்படியே நீங்கள் சரண்டர் ஆயிடணும். யெகோவாயிரே, நீர் என் தேவைகளை சந்திப்பீங்க, இனிமேல் உங்கள் சார்ந்து தான் நான் வாழ்வேன், கடன் பக்கமே நான் போக மாட்டேன் ஆண்டவரே சொல்லி கண்ணீரோடு ஏசப்பாவுடைய பாதத்தில் விழுந்து கதறி ஆண்டவர்கிட்ட விடுதலை கேளு. கண்டிப்பாக ஆண்டவர் மாட்டேன்னு சொல்ல மாட்டார். கடன் வாங்குகிற அந்த மைண்டு, அந்த சிந்தனை, அந்த புத்தி வந்து நமக்கு வரவே கூடாது. விசுவாசத்தில் வருமானத்தை கொண்டு வாழ தான் கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். அதனால் இந்த கடன் என்பது ஒரு அடிமைத்தனம், அது ஒரு சாபக்கட்டு, அது ஒரு தீராத ஒரு சத்துரு. நீங்களாக அதிலிருந்து வெளியே வரணும்னா கூட அது விடாது உங்களை. அப்போது நீங்கள் எவ்வளோ போராடி ஜெயிக்கணுன்றதை ஒவ்வொரு பிரசங்கத்துலேயும் நான் சொல்லி கொண்டு வரேன். ஏற்கனவே இந்த கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் ஐம்பது மெசேஜ் பேசியிருக்கிறேன், கர்த்தர் பேச வச்சிருக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ஐம்பத்தோராவது மெசேஜ். இதில் யோவான் எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரத்தில் பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளத்துக்கு பக்கத்தில் ஐந்து மண்டபங்கள் இருந்ததாம். இது எருசலேமில் இருக்கிற ஒரு இடம். எருசலேம் என்கிற ஒரு பெரிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பெதஸ்தா என்கிற ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தாண்ட ஒரு அஞ்சு மண்டபங்கள் இருந்தது. அதில் கைவிடப்பட்டவங்க, அனாதைங்க, திக்கற்றவங்க, இப்படி பாதிக்கப்பட்ட ஜனங்க, நோயாளிகள், குருடர்கள், சப்பானிகள், சூம்பின உருப்புடைய மனுஷர்கள், இப்படி எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவங்க, கைவிடப்பட்டவங்க, அப்படியே ஓரங்கட்டப்பட்டவங்கெல்லாம் அந்த மண்டபத்தில் தங்கிக்கின்னு அங்கே கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கின்னு அந்த குளத்தில் இருக்கிற அந்த தண்ணீரில் நடக்கிற அதிசயங்களை அங்கே வந்து ஜனங்க வந்து பார்க்கறதால ரொம்ப ரொம்ப அந்த இடம் வந்து பிரசித்தப்பட்ட இடமா இருந்தது. ஸோ அந்த இடத்துல ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்கலாம். அவனுடைய பேர் கிடையாது, அவன் ஊர் கிடையாது, அவனுக்கு தாய் தகப்பன் யாருமே கிடையாது. இவன் வந்து வியாதிஸ்தனா முப்பத்தெட்டு வருஷமாக அந்த மண்டபத்தின் பக்கத்தில், குளத்துக்கு பக்கத்தில் அவன் இருந்தான். அவ்வளோதான் ரெஃபரன்ஸ். ஓகேங்களா? இப்போ யோவான் எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, முப்பத்தெட்டு வருஷம் ஒரு மனுஷனுடைய சரீரத்தில் வியாதி இருந்ததான். எப்படிங்க இதை தாங்க முடியும்? கடந்தொல்லையே தாங்க முடியல. முப்பத்தெட்டு வருஷமாக படுத்த படுக்கையோடு இங்கே ஒருத்தன் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறான். இவனுக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது. ஏறக்குறைய இவன் ஒரு அனாதைன்னு தான் சொல்ல முடியும். இவனுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட இவன் சந்தோஷத்தை அனுபவிக்கலை. அவ்வளோ கட்டுகளோடு, பிரச்சனைகளோடு, போராட்டத்தோடு, உபத்திரத்தோடு, எல்லாராலும் கைவிடப்பட்டு ரொம்ப மனம் நொந்து கண்ணீரோடு இந்த இடத்துல இந்த வியாதிஸ்தன் இருக்கிறான். கவனிச்சிங்களா? அப்படியே படுத்த படுக்கையோடு இருக்கிற இந்த வியாதிஸ்தனை, இந்த ஏழை மனுஷனை, இந்த அனாதையை சந்திக்க அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை தேடி வந்தார். என் அன்பு சகோதரி, இன்றைக்கு கடன் சுமையில் உன்னால் படுத்து தூங்க முடியல. எல்லாரும் உன்னை கைவிட்டாங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாரும் உன்னை கைவிட்டாங்க. உன்னை சாப்பிட்டியான்னு கேட்க ஒருவருமே இல்லைன்னு சொல்லி நீ ரொம்ப கலங்கி கொண்டு இருக்கிறம்மா. கர்த்தர் என்னை உன்னுடைய சொந்த சகோதரனா உனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி தர. உண்மையிலேம்மா எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி கிடையாது. இயற்கையாகவே நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாரும் கேளுங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் எத்தனை பேர் அப்படின்னு கேளுங்க. நாங்கள் மொத்தம் நாலு ஆம்பளை பிள்ளைங்க. எனக்கு வந்து மூணு அண்ணன், நான் தான் கடைசி பையன். ஆனால் தான் நிறைய யூடியூப்பில் நான் பேசுகிற செய்தியிலெல்லாம் நீங்களாம் என்னோடய சொந்த தங்கச்சிங்க, சொந்த அக்காங்க. ஏன்னா அக்கா தங்கச்சின்னா எனக்கு சின்னதுலேருந்து ரொம்ப ரொம்ப உயிர்.
என்னோடய அக்கா தங்கச்சி ஒரு கடன் ச சாபக்கட்டில் சிக்கிக்கின்னு புழுவாக துடிச்சா அதை பார்த்து நான் எவ்வளோ வேதனைப்படணும். அதே போல தான் உங்களுடைய கடன் சுமையை, கடன் பிரச்சனையை நினச்சி ரொம்ப நான் வேதனைப்பட்டு இந்த பிரசங்கத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்துக்கிறேன். என் அன்பு சகோதரனே, உன்னையும் சேர்த்து தான்ப்பா நான் சொல்கிறேன். பாஸ்டர் பாரு, அக்கா தங்கச்சி இல்லைன்னு சொல்லி பெண்களுக்கு ஆதரவாக பேசுகிறான்னு தயவுசெய்து அப்படி யோசிக்காதீங்க. உங்களையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே என்னுடைய சொந்த சகோதர சகோதரியான நேசிக்கிறதால என்னுடைய சாட்சியோடு கூட இந்த விஷயத்தை சொல்கிறேன். கடனை வாங்காதீங்க. கடனை வாங்கிட்டாவே உலகம் உங்களை கைவிட்டுரும். இங்கே பாருங்கள், யோவான் அஞ்சாம் அதிகாரத்தில் ஒரு ஏழை மனுஷன் இருக்கிறான். அவனை எல்லாருமே கைவிட்டாங்க. அவன் குளத்துக்கு பக்கத்தில் படுத்துன்னு இருக்கிறான். கவனிச்சிங்களா? இதுதான் குளம்னு சொன்னால் இங்கே இவன் படுத்துன்னு இருக்கிறான். இங்கிருந்து அந்த குளத்துக்கிட்ட கொண்டு போய் விட யாருமே எனக்கு இல்லைன்னு சொல்கிறான். இதே நிலைமை தான் உங்களுக்கும். இப்போ உங்களுக்கு கடன் ஆயிடுச்சு, லோனு வாங்கிட்டீங்க, குழு லோனில் போய் சேர்ந்துட்டீங்க, மகளிர் லோனில் போய் சேர்ந்துட்டு பேங்க்கில் லோனை போட்டுட்டு வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் அடமானம் வச்சிட்டீங்க. உங்களுக்கு உதவி செய்ய ஹெல்ப் பண்ண யாருமே கிடையாது. உங்கள் கஷ்டத்துக்கு பண உதவி தந்து நான் இருக்கிறேன், கவலைப்படாத, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லைன்னா அப்போ உங்களுடைய உண்மையான நிலவரம் கூட இதுதான். இந்த முப்பத்தெட்டு வருஷமாக வியாதிசனாக இருந்த அந்த வியாதிசன் என்ன விஷயத்தை இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்கிறானோ அதே விஷயத்தை தான் நீங்கள் இப்போ கூட இயேசப்பா உங்களை தேடி வந்தால் நீங்களும் இப்படி தான் சொல்லுவீங்க. ஆண்டவரே, எனக்கு கடன் ஆயிடுச்சு, வீடு கட்டின கடன், பிள்ளைகளை படிக்க வச்ச கடன், பிள்ளைகளுக்கு கல்யாண காட்சி பண்ண கடன் ஆயிடுச்சு, ஒரு பிஸ்னஸ் பண்ண லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட உங்களோட பெரிய ரிக்வெஸ்ட் எடுத்துன்னு வருவீங்க. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா, ஹெல்ப் பண்ண யாரும் இல்லையா, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்க இவங்களாம் உனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஆண்டவர் கேட்டால் நீங்கள் என்ன பதில் கொடுப்பீங்க ஆண்டவருக்கு? யாருமே இல்லை ஆண்டவரே. அப்படியே மனதுருகி கண்ணீரோடு எப்படி நீங்கள் சொல்வீங்களோ அதே போல தான் இங்கே முப்பத்தெட்டு வருஷமாக ஒருத்தருக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது, யாருமே எனக்கு இல்லை ஆண்டவரே, இங்கிருந்து அந்த குளத்துக்கிட்ட கொண்டு போய் என்னை விட ஆண்டவரே யாருமே இல்லப்பான்னு சொல்லி ஒருத்தன் கண்ணீரோடு கதறுவது போல நீங்கள் கடன் சுமையில் இப்போ அப்படியே கதறி கொண்டு இருக்கிறீங்க. நான் வாங்கின கடத்தை எப்படி கொடுப்பேன், அதை எப்படி அடைப்பேன், அந்த வட்டிக்காரன் அநியாயத்துக்கு வட்டி போடுறான், வட்டிக்கு மேலே வட்டி போட்டு அவன் ஒரு கணக்கு சொல்கிறான், நான் அவ்வளோ வந்து வட்டி கொடுக்க வேண்டியது கிடையாது, நான் வாங்குனது சின்ன அமௌண்ட்டு தான், அதுதான் என்னை இன்றைக்கி பெரிய கடத்தை கொண்டு போய் விட்டுச்சு, அதனால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் என்னை வெறுத்துட்டாங்க, எங்கள் சொந்த பந்தம் கூட என்கிட்ட பேசுறது கிடையாது, அண்ணன் தம்பி கூட என்கிட்ட பேசுறது இல்லை, என்னை விசாரிக்க யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, நான் ஒரு திக்கற்றவன், நான் ஒரு திக்கற்றவ அப்படின்னு சொல்லி அப்படியே மனதுருகி இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க. எந்த இடத்துக்குன்னா யோவான் அஞ்சாம் அதிகாரத்தில் இங்கே ஒருத்தன் இருக்கிறான் பார்த்தீங்களா, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை ஆண்டவரே, அந்த குளத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு எனக்கு யாரும் இல்லை ஆண்டவர்னு சொல்லி கதறி கொண்டு இருக்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் உங்களுக்கு காட்டுறாரு. நீங்கள் சொல்லுங்கள், அந்த மனுஷன் நான் தான் ஆண்டவரே, அவனுக்கு வியாதி, எனக்கு கடன் தொல்லை, எனக்கு உடம்புல சில வியாதிகளும் இருக்குது, அதை கூட நான் சமாளிச்சுப்பேன் ஆண்டவரே, ஆனால் கடனை என்னால் சமாளிக்க முடியல, கடனை கட்ட முடியல, கடனை கொடுக்க முடியல, அப்பா எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைப்பா, எனக்கு கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. அப்படியே ஆண்டவர்கிட்ட அப்படியே மனதுருகி கேளுங்க. அப்படியே உங்கள் இருதயம் அப்படியே கரைஞ்சி, ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு எல்லாம், உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன், உங்களோட சமூகத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க, என் வாழ்க்கையில் கடன் என்பது ஒரு பெரிய சாபக்கட்டாக இருக்குது, அது என்னை அப்படியே அடிமைப்படுத்துது ஆண்டவரே, நான் இப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் கடன் வாங்குனது தப்பு தான், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, தயவு செய்து அப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேளு. ஏசப்பா உங்களை தள்ள மாட்டார். உன்னை எனக்கு பிடிக்கல தள்ளி நில்லுன்னா சொல்ல மாட்டாரம்மா, அவர் அப்படியே மாரோடு அணைச்சிப்பார். நான் இருக்கிறேன், கவலைப்படாது, நான் உன்னை விடுவிப்பேன், உனக்கு விடுதலை தருவேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை அன்போடு ஆண்டவர் வாரி அணைச்சிப்பார். இங்கே பாருங்க, இவனுக்கு முப்பத்தெட்டு வருஷம் உடம்புல வந்து வியாதி, ஆனால் இவனுக்கு மரணமே வரல. இவன் தற்கொலை பண்ணி செத்துடலான்ற எண்ணமும் இவனுக்கு வரல, இயற்கை மரணமும் இவனுக்கு வரல, வியாதியும் சுகமாகல. மூணு விஷயத்தை கவனிங்க. இவனுக்கு தீராத வியாதி, இந்த தீராத வியாதியில் நம்ம தற்கொலை பண்ணி செத்தலான்ற எண்ணம் இவனுக்கு வரல. இரண்டாவது, இந்த வியாதியில் இவனுக்கு ஒரு இயற்கை மரணம் வரணும்ல, அதுவும் வரல. அதுக்கு அடுத்தது இந்த வியாதி வந்து இவனுக்கு சுகமாக ஆகலை. எத்தனை வருஷமாக? முப்பத்தி எட்டு வருஷமாக இவனுக்கு இந்த பிரச்சனை போயின்னு இருக்குது.
இந்த சாட்சியை ஏன் ஆண்டவர் வேதத்தில் வச்சிருக்கிறாரு? உன்னுடைய வாழ்க்கையில் கூட பல வருஷங்கள் கடன் தொல்லைகள் இருக்கலாம். பத்து வருஷம் நீ இன்ட்ரெஸ்ட் கட்டுற ஒரு தாயா நீ இருக்கலாம், ஒரு சகோதரியாக இருக்கலாம். ஒருவேளை இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பு சகோதரனே, நீயும் கூட பல வருஷங்கள், பத்து வருஷம் இருபது வருஷம் இன்ட்ரெஸ்டே கட்டக்கூடிய ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கலாம். என் வாழ்க்கை மாறாது, என் பிரச்சனை மாறாதுன்னு சொல்லி தயவுசெய்து யாரும் ஆண்டவர் மேலே, இந்த வேதத்து மேலே சந்தேகப்படாதீங்க. உங்களை அன்பாக நான் கேட்டுக்கிறேன். இந்த கடன் தொல்லை என்கிற தலைப்பில் நான் எவ்வளோ செய்தி பேசுகிறேன். ஏற்கனவே ஐம்பது மெசேஜ் பேசியிருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் இந்த மெசேஜை கேட்டுன்னு இருக்கிறாங்க. ஆந்திராவில் நிறைய பேர் கேட்குறாங்க. கேரளாவில் இன்னும் அதிகமான ஜனங்கள் கேட்குறாங்க. இலங்கை தேசத்தில் நிறைய பேர் மெசேஜை கேட்குறாங்க. வெளிநாட்டில் வந்து இந்த மெசேஜை கேட்டுன்னு இருக்கிறாங்க. ஆண்டவர் உலகம் முழுதும் என்னை பயன்படுத்துகிறார். நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ பேர் உங்களுடைய மெசேஜை கேட்குறாங்க, யாருக்கெல்லாம் அதிசயம் நடந்தது, அற்புதம் நடந்தது உங்களால் சொல்ல முடியுமா? உங்கள் ப்ரேயரை பார்த்து உங்கள் மெசேஜை கேட்டு யாருக்காவது கடன் என்கிற சாபக்கட்டு உடஞ்சிருக்குதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். நான் யூடியூப்பில் யாருடைய பேரும் சொல்ல மாட்டேன். ஆண்டவருக்கு மகிமை. ஏன்னா நான் வந்து உங்களோட சொந்த சகோதரன் சொல்லும்போது, நீ என்னுடைய தங்கச்சி, நீ என்னுடைய அக்கா, நீ என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன் சொல்லும்போது நான் எப்படிங்க யூடியூப்பில் லைவில் இது போல் நான் எப்படி வந்து ஒருத்தருடைய பேரை சொல்ல முடியும்? அதனால் ஒரு மாவட்டம், இந்த மாவட்டத்தில் ஒரு சிஸ்டருக்கு இப்படி ஒரு அதிசயம் நடந்தது, ஒரு ஊரில் இல்லை ஒரு ஸ்டேட்டில் ஒரு சிஸ்டருக்கு இப்படி ஒரு அதிசயம் நடந்ததுன்னு தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஏன்னா சில பேர் கேட்குறாங்க, பாஸ்டர் கடன் தொல்லை என்கிற தலைப்பில் இவ்வளோ மெசேஜ் போடுறீங்களே, எத்தனை பேருக்கு அதிசயம் நடந்ததுன்னு சில பேர் கேட்குறாங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். என் அக்காவாக இருந்தால், என் தங்கச்சியாக இருந்தால் பப்ளிக்காக சொல்ல முடியுமா? அதிசயம் நடந்தால் அவங்க விரும்பினா அவங்களே என்னுடைய சேனலில் வந்து கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் சென்னையில் இருக்கிற ஜீவன் பாஸ்டருடைய மெசேஜை கேட்டு இன்றைக்கி நான் சாட்சி சொல்கிறேன், எனக்கு இந்தந்த அதிசயம் நடந்துன்னு சொல்லி அவங்களா சபைக்கு வந்து இங்கே சென்னையில் புழல் என்ற இடத்துல மேட்டு தெருவில் சர்ச் இருக்குது எனக்கு. அவங்களே விருப்பப்பட்டு வந்து நிறைய பேர் கடன் என்கிற சாபக்கட்டிலேருந்து வெளியே வரணும், இன்னும் இந்த மெசேஜ் ரீச் ஆகணும், நான் தைரியமாக நான் வந்து சாட்சி கொடுக்குறேன்னு சொன்னால் நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து சாட்சி கொடு. ஆனால் என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு அதிசயம் நடந்தது, அற்புதம் நடந்தது, வாய்ப்பே கிடையாது, இந்த லோன் வர எனக்கு வாய்ப்பு கிடையாது, அந்த லோன் வந்தது எல்லாத்தையும் அடைச்சிட்டேன், இப்போது அந்த லோனை கட்டுற பிரச்சனையும் எனக்கு இல்லை, கர்த்தர் முற்றிலும் எனக்கு விடுதலை தந்திருக்கிறான்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சாட்சி கொடுத்தாங்க. அதே போல் மரணத்துக்கு ஏதுவாய் போனவங்க, தற்கொலை பண்ணி செத்துடலாம், நம்ம ஏன் இருக்கணும், நம்ம உயிரை மாச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தற்கொலைக்கு நேராக போனவங்களை கூட கர்த்தர் இந்த மெசேஜை கேட்க வச்சு பார்க்க வச்சு அவங்கள கண்ணீரோடு ஆண்டவர் திருத்தி எனக்கு ஃபோன் பண்ண வச்சு தங்களுடைய எல்லா பிரச்சனையும் சொல்லி அழுத சாட்சிகள் நிறைய பேர் இருக்கிறார். ஆனால் உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வார், அதிசயம் பண்ணுவார், கடனுங்கிற சாபக்கட்டிலேருந்து ஏசப்பா எனக்கு விடுதலை தருவான்னு நீங்கள் விசுவாசிக்கிறதால தான் இதை நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இவன் நினச்சிருப்பானா, முப்பத்தெட்டு வருஷம் நம்ம கண்ணு முன்னாடி அந்த குளத்துல தேவதூதன் இறங்கும் போது நிறைய பேருக்கு அதிசயம் அங்கே நடக்குது, எனக்கு மாத்திரம் அதிசயம் நடக்கலை, முப்பத்தெட்டு வருஷமாக என்னுடைய பிரச்சனை மாறலை, நான் என்னதான் பாவம் செஞ்சேன்னு தெரியல, எனக்கு மரணமும் வரமாட்டேங்குது, வியாதியும் சுகமாக மாட்டேங்குது, என்னால் நகர முடியல, உட்கார முடியல, எழுந்துக்க முடியல, எல்லாரும் போல் நான் செயல்பட முடியல, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நான் மாத்திரம் துக்கத்தோடு இருக்கிறேன்னு சொல்லி அப்படியே உடைஞ்சு போயிருக்கிறான். இவனை ஆண்டவர் சந்திக்க வர்றார். பார்த்தீங்களா, இந்த அன்புள்ள ஆண்டவரை இன்றைக்கு நீங்கள் ருசி பாருங்க. எல்லாராலும் கைவிடப்பட்டு ஏறக்குறைய ஒரு அனாதை, இவன் ஒரு திக்கற்றவன், இவன் வியாதிஸ்தன், இவன் சுத்தமாக அன்னைக்கு கூட இருந்திருக்க மாட்டான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதின்னு சொன்னால் அவன் சுத்தமாக சரீரத்தில் ட்ரெஸ்ஸில் எல்லாத்துலேயும் சுத்தமாக இருந்திருப்பான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரே நாத்தம், இவங்கிட்ட நெருங்க யாரும் முடியாது. இப்படிப்பட்டவன் மேலே ஆண்டவர் அன்பு வச்சு, இரக்கம் வச்சு, கிருபை வச்சு ஆண்டவர் இவனை கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஆண்டவருடைய அன்பு இன்னைக்கு உங்களுக்கும் பிரசன்னமாக போகுது. இந்த முப்பத்தெட்டு வருஷம் வியாதிஸ்தனுக்கு எப்படி ஆண்டவருடைய அன்பு பிரசன்னமாச்சோ, எப்படி ஆண்டவர் அவனை விடுவிச்சாரோ, அதே போல் ஆண்டவர் இன்றைக்கு கடன் சுமையில் கட்டப்பட்டிருக்கிற உங்கள் மேலே அன்பு வச்சு, இரக்கம் வச்சு, கிருபை வச்சு, ஏசப்பா உங்களுக்கு கடனுங்கிற சாபக்கட்டிலேருந்து விடுதலை தரப்போகிற. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்கள் அருகில் இப்போது அசைவாடுற. நீங்கள் அப்படியே ஆண்டவர்கிட்ட சென்டிமெண்ட்டாக வந்துருங்க. ஏசப்பா எல்லாமே நீங்கள் தான் எனக்கு, உங்களை தவிர எனக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது, என்னை விடுவிக்க உம்மால் தான் கூடுன்னு சொல்லி நீங்கள் அப்படியே இந்த யோவான் அஞ்சாம் அதிகாரத்தில் இந்த முப்பத்தெட்டு வருஷ வியாதிஸ்தனுடைய சாபக்கட்டை உடைச்ச அந்த ஏசப்பா கிட்ட நீங்கள் நெருங்கி வந்து, ஆண்டவரே அவனுக்கு முப்பத்தெட்டு வருஷம் வியாதி, நான் பல வருஷமாக ஆண்டவரே கடன் சுமையில் கட்டப்பட்டு இருக்கிறேன், வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறேன், என் வருமானத்தை மிஞ்சி ஆண்டவரே இந்த கடன் பிசாசு என் குடும்பத்தையே ஆட்டி படைக்குது, எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட அப்படியே கண்ணீரோடு கேளுங்க.
ஆண்டவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார். உனக்கு விடுதலை தரமாட்டேன், உனக்கு சமாதானம் தரமாட்டேன்னு ஒருபோதும் ஆண்டவர் உங்களை புறக்கணிக்க மாட்டார். அவர் அன்புள்ளவர், அவர் இரக்கமுள்ளவர். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்தி, உங்களை சமாதானப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, உங்களுக்கு பெரிய காரியத்தை செஞ்சு உங்களை அப்பா சந்தோஷப்படுத்துவார். ஓகேங்களா?